ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். எங்கே இருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து நான் சென்னைக்கு கிளம்பிட்டேன். இது ஒரு 3 நாளைக்கு முன்னே ஒரு சென்னையில் ஒரு வீடியோ போட்டேன் இல்லைங்களா? நம்ம ஆலோ பிளாக் பிளாட்ஃபார்மு, அந்த நார்மல் பிளாட்ஃபார்ம் களம் போட்டேன் இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் சில்லற வேலை இருக்குது. ஊருக்கு வந்திருந்தேன் ஒரு வேலையாக. இப்போ வந்து ஊருக்கு திரும்ப ரிட்டர்ன் நான் சென்னைக்கு கிளம்பிட்டேன். இப்போ வந்து பார்த்து தர்மபுரி மாவட்டம் பென்னாகரத்தில் ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று போட்டோம். வந்து டோட்டல் கம்பெனி முக்கியமாக இது வந்து 10க்கு 16 ஒரு சிமெண்ட் ரூமு, அதுக்கப்புறமா 50க்கு 80 ஒரு பிளாட்ஃபார்மு, வாட்டர் பிளாட்ஃபார்மு, ஒரு மூட்டை கலவை மிஷினு, டோட்டல் செட்டு மிஷினரி, total களம் எல்லாம் A to Z நம்ம வந்து மெட்டீரியல் கான்ட்ராக்ட் வேலை செஞ்சோம். இது வந்து என்ன ரேட்டுக்கு செஞ்சேன்றதை இந்த வீடியோவில் நான் வெளிப்படையாக சொல்லியிருக்கேன். ஏன்னா சொல்கிறதில்ல என்ன காரணம்னா, ஒரு 6 மாதம் கழித்து, ஒரு 3 மாதம் கழித்து, இல்லை ஒரு 2 வருஷம் கழித்து அதே ரேட்டு கேட்குறாங்க. அது வந்து ரேட் மாறிடும். சிமெண்ட் மூட்டை ரேட்டு இல்லை அந்த பிளாட்ஃபார்ம் நம்ம கம்பி ரேட்டா, அதுக்கப்புறமா மிஷினரி ரேட்டு, இதெல்லாம் மாறும்போது என்னால் அதே ரேட் செஞ்சு கொடுக்க முடியறதில்ல. இந்த டேட்டு சொல்லி பார்ப்பா இந்த ரேட்டில் செஞ்சுருக்கேன் இந்த ஊரில் அப்படின்னு நான் இந்த வீடியோவில் முழுசாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முக்கியமாக பென்னாகரத்தை எம்எல்ஏ வந்திருந்தார் இந்த கம்பெனி ஓப்பனிங்க்கு. ஓனர் வந்து அந்த கட்சியில் இருக்கிறதுனால பென்னாகரத்தை எம்எல்ஏ வந்திருந்தார். எல்லாமே கவர் பண்ணியிருக்கு. அவரும் நல்லா பேசினார், நல்லா வெளிப்படையாக நல்லா இருந்தார். எனக்கு இந்த அரசியலை பற்றிலாம் எதுக்கு எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் முழுசாக பாருங்கள். இது வந்து புது மிஷின் போட்டு INR machine தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் INR machine போட்டிருக்கேன். ஒரு மூட்டை கலவு மிஷின் போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த கம்பெனி வைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோக்கு நான் ரேட் பேசியிருந்தேன், எப்படி நான் வேலை செஞ்சு கொடுத்துருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு விலைவாரியே தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் அந்த சைட்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கொஞ்ச நாளாக INR machine எடுக்கல. ஒரு 2-3 மிஷின் வேறு பக்கம் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு பண்ணேன். ஆனால் INR மிஷினை விட்டு என்னால் வெளியே போக முடியல. நல்லா இருக்குது. அப்புறம் இவர் தான் எம்எல்ஏ, பென்னாகரத்து எம்எல்ஏ வந்திருந்தார். எல்லாம் பரவாயில்ல, நல்லா பார்த்து பண்ணி வச்சுருந்தார். எல்லாம் ஒரு பக்கமாக நில்லுங்க, மிஷின் பக்கம். ஆ ஆ ஆ ஆ கத்திரி கொடுங்க. ஓகே ஓகே, இதை கையில் வச்சுக்கிறார். கை தட்டு. பக்கத்தில் நில். ஓகே, கை தட்டு, கை தட்டுங்க. சும்மா ஒரு ஓகே ஓகே சார்.
நல்லா பண்ண கண்ணு கருத்துமா அரசியல் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு.
அவரே சொல்கிறாரு அரசியல் குறைச்சிக்கன்னு.
தேர்தல் நேரத்துக்கு மட்டும்தான் செய்யணும்.
தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் ஒரு 20 நாள் ஒரு மாதம் செஞ்சால் போதும்.
போட்டுக்காம 3 பேர் ஒன்றா நில்லுங்க.
இது மாங்காய் ரோடு பிரிவு எடுத்து ரைட்ல.
இப்போ பக்கம் நில்லுங்க, பசங்க பக்கம் வந்து நில்லுங்க.
மாங்காய் ரோடு பிரியுதுல்ல.
போதும் விடுங்க, அப்படியே ஒன்றா அப்படி போடுங்க, அப்படி போடுங்க. Super super. அக்கா எங்கே பக்கத்தில் நிற்காம.
அவங்க சொல்லு
ம். சேர்த்து விடுப்போம் நல்லா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். என்ன அதுக்காக டெலிகேட்
இந்த அளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு 100% எல்லாம் வேலை ஃபுல்லாகவே முடிச்சு கொடுத்துட்டேன். இது சைட்டு நான் திரும்பவும் சொல்கிறேன், பென்னாகரம், தருமபுரிலேருந்து பென்னாகரம் போகிற ரோட்டில் இந்த இடம் வந்து இருக்குது. ஆதனூர்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஆதனூர்ன்றது இந்த நிறைய பேர் இந்த கை கால் உடஞ்சா இது கட்டு போடுறதுக்காக நிறைய பெங்களூரில் இருந்தால் கூட வருவாங்க, நிறைய பேருக்கு தெரியும். இவர் தான் பாரு எம்எல்ஏ காரு கிளம்பிருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கல் அடிக்க ரெடி பண்ணோம். என்ன ஆச்சுன்னா அந்த ஒயர் வாங்காத லேட் பண்ணிட்டாங்க. ஒயர் கொண்டாந்து கொடுக்குறவர் லேட் பண்ணார். அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த மிஷின் வாங்கினா ஃபுல்லாக கிரிஸ் அதில் வச்சுருக்க மாட்டாங்க அவங்க. நம்ம எல்லாத்துக்கும் அந்த மூடியெல்லாம் கழட்டிட்டு கிரிஸ் ரப்பணும். அவர் வந்து பாரு நம்ம ஆளுங்களே இது நம்மளுக்கு கல் அடிக்கிறவங்க தான் இவங்க. கிரிஸ் அந்த மூடியெல்லாம் போட்டு உள்ளெல்லாம் ப்ரெஸ் பண்ணி பண்ணணும். எல்லாத்துக்குமே கிரிஸ் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸும் வாரத்துக்கு 2 டைமு கிரிஸ் போடணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அந்த தட தடன்னு அந்த ஃபஸ்ட்டில் அந்த தேயறது, அந்த பல்லு தேஞ்சி உட்கார்றது, அந்த கிரிஸ் இருந்தால் தான் நல்லா மட்டமாக தேயும். இல்லைன்னா உங்களுக்கு சீக்கிரமாக தேஞ்சி அந்த உங்களுக்கு இதாயிரும். அதுக்கப்புறம் பாருங்கள் ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட் அன்றைக்கி சும்மா ஒரு 4 பஞ்சு தான் அடித்து பார்த்தோம். ஏன்னா லேட் ஆகி போச்சு. இவங்கெல்லாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க இவங்களை கவனிக்கிறதுக்கே சரியாக போச்சு. அந்த சவுண்டில் நம்ம பண்ணுறது வேணான்னு சொல்லிட்டு லேட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அந்த ஒயர் வரத்துக்கு லேட் ஆச்சு. எம்எல்ஏலாம் போனதுக்கப்புறம் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி கல்லை அடித்து பார்த்தோம். கல் நல்லா வருது. முக்கியமாக நான் அடிக்கிற கல் தானே, எல்லா பக்கமும் நம்ம கம்பெனி எல்லாமே ஆலா பிளாக் மிஷினுக்கு நம்ம ஐஎன்ஆர் மிஷின் மட்டும்தான் போட்டு கொடுத்துருக்கோம். பரவாயில்ல, நான் சொன்னதுக்கு நம்ம அதுக்கு திரும்பவும் அவர் ஐஎன்ஆர் மிஷினு ஐஎன்ஆர் ஓனர் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி பேசினார். சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவர்கிட்ட மிஷின் எடுத்துச்சு. யாரும் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வரலையும் நம்ம வீட்டோட அருமை, நம்ம அப்பா அம்மாவோட அருமை தேர்தல் இல்லையா பசங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம ஐயனார் ஓனர் நம்ம மாரிமுத்து அண்ணன்னு சொல்லிட்டு அவர் மாதிரி யாரும் எனக்கு அமையல. அன்றைக்கி வந்து முழுசாக பூஜைலாம் போட்டுட்டு போயிட்டோம். அன்றைக்கி வந்து என்ன பண்ணுச்சுன்னா கரண்ட்டு வந்து ரெடி பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஒயரு அந்த கரண்ட்டுங்க அன்றைக்கி வந்து கரண்ட் இல்லாமல் நாங்கள் பூஜை மட்டும் போட்டு அவங்க செலிப்ரேட்லாம் வந்திருந்தாங்க இல்லைங்களா, அதனால் நம்ம எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் 2 நாள் ஃபுல்லாக கல் ஃபுல்லாக ஃபுல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்க கல் அடித்து தண்ணி ரொப்பி வச்சுக்குது. அதுலேருந்து முழுசாக அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பாருங்கள், 2 களம் கிட்டத்தட்ட இது வரலையும் 80 மூட்டை சிமெண்ட்டு அடிச்சுங்கிறாங்க. இந்த 2 களத்தில் மட்டுமே அடித்து அடித்து எடுத்து அடிக்கிறாங்க. 2 களம் கல் வெளியே அடிச்சுங்கிறாங்க, 2 களம் உள்ளே இருக்குது. இதில் வந்து நான் 16 அடி கரெக்டாக வைக்கிறது பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு களத்துலேருந்து பார்க்கலாம். சைடில் 1 அடி கேப் இருக்கும் பார்த்தீங்களா? நான் 16 அடின்னு சொல்லுவேன் இல்லையா, 16 அடின்னும் போது இங்கே கரெக்டாக 1 அடி கேப் இருக்கும். அப்புறமா 5 கல், அப்புறம் 1 அடி கேப்பு, அதுக்கப்புறம் 5 கல், அதுக்கப்புறம் 1 அடி கேப்பு, அதுக்கப்புறம் 5 கல். திருப்பியும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 1.5 அடி 1.75 அடி கேப் இருக்கும். தெரியுதுங்களா? இது வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக அடிச்சுட்டு வந்தால் இந்த கேப்பு பெருசாக தெரியும். அதுவே கொஞ்சம் எச்சு கம்மி அடிக்கும் போது அவங்க எச்சு கம்மி விட்டுட்டாங்கன்னா, கல் அடிக்கிறவங்க சரியாக திருப்பாமல் கொஞ்சம் தூரம் விட்டுன்னு வந்துட்டாங்கன்னா இந்த பக்கம் கஷ்டமாக போயிடும். அதனால் இந்த பக்கம் 1/2 அடி மிச்சமாக வைக்குவேன். எல்லாமே நான் 16 அடி வைக்கும்போது 16 அடி 2 இன்ச்சு கூட வைக்குவேன். இது வந்து கரெக்டாக இருக்கணும், அது கஷ்டமாக போயிடக்கூடாதுன்ட்டு. கல் பாருங்கள், ஃபினிஷிங் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து முக்கியமாக ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. கல் ஆலா பிளாக் கல் வாங்குறவங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். வாங்குறவங்களும் சரி விற்கிறவங்களும் சரி, தண்ணியை மொண்டு மேலே ஊற்றுனா தண்ணி நிற்கணும். புரியுதுங்களா? தண்ணி ஊற்றுனா பாருங்கள், தண்ணி கல் மேலே நிற்கணும். ஆலா பிளாக் கல் மேலே தண்ணி நிறுத்தணும். தெரியுதுங்களா? தண்ணி இப்படி கல் மட்டத்துக்கு அப்படியே நிற்கணும். அதுதான் குவாலிட்டியான கல். உள்ள கேப் இல்லைன்னு அர்த்தம். உள்ள கேப் இல்லை, நல்லா அடிச்சுங்கிறாங்கன்னு அர்த்தம். இது பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் கல்லை பார்த்து அடிச்சிங்கன்னா சரியாக போகும். இது வந்து அரை ஜல்லி சிப்ஸும் கலந்து அடிக்குது. நம்மளுக்கு ஓடுற மெட்டீரியலை அதே வண்டியவே இங்கே கொட்ட சொல்லிங்கிறோம். இது பெண்ணாகரம். இங்கேருந்து எனக்கும் இங்கே வர்றதுக்கும் ஒரே இதுதான். கல் எடுத்து வச்சுங்கிறாங்க பாருங்கள். சேம் கல், நம்ம கல் என்ன குவாலிட்டியோ அதே குவாலிட்டியில் இருக்குது. இந்த பக்கம் பெண்ணாகரம் சைடு யாருன்னா கல் வேணுன்றவங்க ஓனர் நம்பர் கொடுக்குறோம், எடுத்துக்காங்க. கல் நல்லாயிருக்கு பாருங்கள். கல் இன்னும் விற்கவே இல்லை. கல் எடுத்து வச்சுங்கிறாங்க. கல் தட்டி பார்க்கலாம்.
சவுண்டு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. கல் நல்லா இருக்குது. கல் ஃபினிஷிங்கும் சரி. ஏன்னா நம்ம கல் அடிக்கிற ஆளுங்களே தான், நம்மளுக்கு கல் அடிக்கிற ஆளுங்களே தான். வாங்க, அவங்க போர்டு காட்டுறேன். இவர் ஃபோன் நம்பர் வேணுன்றவங்க இதில் எடுத்துக்காங்க. திருச்செந்தூர் முருகன் ஹாலோ பிரிக்ஸ். இது எங்கே இருக்குது, அட்ரஸ்ஸு இதெல்லாம் பார்த்துக்காங்க. ஓனர்கிட்ட என்னை பற்றி விசாரிக்கிறதா இருந்தாலும், எப்படிப்பா குமார் எப்படி வேலை செய்கிறான், இல்லை எப்படி கம்பெனி போட்டு கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லை அவர்கிட்ட கல் எடுக்கிறதா இருந்தாலும் அவருக்கு ஃபோன் பண்ணி, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட கேளுங்க. எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து எதுவும் ஒளிவு மறைவு இப்படி தான் பண்ண போகிறேங்க, இப்படி தான் ஏமாத்துறதா இதெல்லாம் எதுவும் கிடையாது. வெளிப்படையாக பாரு, இது ஃபுல்லாக உங்களுக்கு வெளிப்படையாக உண்மையாக சொல்லிடுறான். இந்த டேட்டில் பார்த்துக்காங்க. இன்றைக்கி டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மே 19. இந்த டேட்டில் நான் சொல்கிறேன். இது ஃபுல்லாக கம்பெனி வச்சு கொடுக்கறதுக்கு 12 லட்ச ரூபா வாங்கினேன் நான். வெளிப்படையாக சொல்கிறேன். இது கிளாரிட்டி எப்படி வருதுன்னு தெரில. 12 லட்ச ரூபா வாங்கினோம். 12 லட்ச ரூபாய்க்கு நான் போன வீடியோவில் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், மறந்துட்டு நான் விட்டுட்டேன். அதே மாதிரி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரேட் சொல்கிறேன் நீங்கள் சொல்லாதே விட்டீங்கன்னு. இதில் நான் வெளிப்படையாக சொல்கிறேன். வாங்க, என்னென்ன 12 லட்ச ரூபாய்க்கு என்னென்ன செஞ்சுருக்கன்றதை சொல் பாருங்கள். ஒரு மூட்டை கலவு மிஷினு, புரியுதுங்களா? ஒரு மூட்டை கலவு மிஷினு, 2 வண்டி, 4 வீல் வண்டி ஒன்று, அப்புறம் மிஷினு ஒன்று இது. அப்புறம் 10க்கு 16 சிமெண்ட் ரூம். நம்ம யூடியூப்பில் போடுறது வெளிப்படையாக இருக்கணும். இந்த டோர் முதற்கொண்டு இரும்பு டோரு, இந்த டோர் முதற்கொண்டு 10க்கு 16, அவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 17. நான் 10க்கு 16ன்னு உள்கூட சொல்கிறேன். சீட்டு சிமெண்ட் சீட்டு போட்டு மேலே திண்டு கட்டி கீழே தரை போட்டு அவுட்ரு ஃபுல்லாக பூசி கொடுத்துரும். உள்ளே பூசலை, உள்ளே வந்து பூச தேவை சிமெண்ட் ரூம்ன்றதுனால இது. அப்புறம் இந்த தண்ணி களம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 50க்கு 80. இந்த சைஸ் இங்கே அவ்வளோதான் இருந்தது, 50க்கு 80. அது போக எங்கிட்ட வேலை செஞ்ச ஆளுங்களவே இங்கே அனுப்பி விட்ருக்கேன். அதுக்கப்புறம் இது இந்த களம், அப்புறமா தண்ணி தொட்டி அந்த மூலையில் இருக்குங்களா, இது பாருங்கள். இந்த தண்ணி தொட்டி உங்களுக்கு ஒரு 15,000 லிட்டரு கிட்ட பிடிக்கும். இந்த தண்ணி தொட்டி இது வந்து ரீசர்க்கிள் பண்ணுறதுக்காக இந்த தண்ணி தொட்டி, இந்த பைப் லைனுங்க எல்லாம் எங்கே எங்கே திருப்பினா எப்படி போகணும், எல்லா பைப் லைனு இது எல்லாம் பூசி இந்த கம்பெனியை டோட்டலாக வச்சு கொடுக்கறதுக்கு பாருங்கள். இந்த கம்பெனி 12 லட்ச ரூபாய்க்கு நான் தருமபுரியில் வச்சு கொடுத்தேன். தருமபுரி மாவட்டம் பென்னாகரத்தில் வச்சு கொடுத்துருக்கேன். இது நீங்கள் செஞ்சால் எவ்வளோ செய்வீங்க, எவ்வளோ செலவாகுன்றதை நீங்கள் இன்ஜினியரை வச்சா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். நான் 12 லட்ச ரூபாய்க்கு இதை பண்ணி கொடுத்துங்கிறேன். வெளிப்படையான 100% நீங்கள் ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்.